الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. சூரத்து ஆல இம்ரான். ஆல இம்ரானுடைய 123வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: நீங்கள் மிகவும் சக்தி குறைந்தவர்களாக இருந்த நிலையில் பத்ர் போரில் அல்லாஹ் உங்களுக்கு திட்டமாக உதவி செய்தான். ஆகையால் நீங்கள் நன்றி செலுத்தியவர்களாக ஆவதற்கு அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லித் தருகிறான். போர்களை குறித்து அல்லாஹ் தாலா சொன்ன ரப்புல் ஆலமீன் ஆரம்பத்தில் உஹது யுத்தம் குறித்தும், அந்த உஹது யுத்தத்தில் அப்துல்லாஹி இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடிய அந்த முனாஃபிக் செய்த அந்த நயவஞ்சகத்தனம், அடுத்ததாக முஸ்லிம் படைகளிலேயே ரெண்டு படைகள் திரும்ப வேண்டும் என்று நினைத்தார்கள். அல்லாஹ் தாலா அதையும் பாதுகாத்தான். பின்பு உஹது யுத்தம், அதிலே அல்லாஹ் தாலா ஒரு விதமான பாதிப்புக்கு பின்னால் அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்தான். இனி அல்லாஹ் தாலா அடுத்து சொல்கிறான், பத்ருனுடைய யுத்தம், அந்த யுத்தத்தில் நீங்கள் குறைந்த நபர்களாக இருந்தீர்கள். அப்படி இருந்த நிலையிலும் கூட அல்லாஹ் தாலா உங்களுக்கு உதவி செய்தான் என்பதாக அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். பத்ர் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போர் பத்ரினுடைய யுத்தம். வெறும் 313 சஹாபாக்களை கொண்ட அந்த படை பெருங்கொண்ட படையை வெற்றி கொண்டதை நாமெல்லாம் படித்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஹிஜ்ரி 2 ரமலான் மாதம் பிறை 17ஆம் நாள் நடைபெற்ற அந்த போர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ சுஃபியானினுடைய வியாபார படையை போருக்காக போல, ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போருக்காக போகவில்லை. ஆனால் அந்த அபூ சுஃபியான் வியாபாரம் ஷாம் தேசத்திலிருந்து வியாபார பொருட்களை கொண்டு வந்து கொண்டிருந்தார். அந்த பொருட்களை கைப்பற்றுவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி போறாங்க. இப்போ நபியும் அவர்களுடைய படையும் இந்த வியாபார பொருளை கைப்பற்றுவதற்காக வருகிறது என்று தெரிந்தவுடன் அபூ சுஃபியான் மக்காவிற்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த மாதிரி நம்மளுடைய படை பாதுகாப்பில்லாத படையாக வியாபார கூட்டம் மாறிவிட்டு, அதனால பாதுகாப்புக்கு ஆள் அனுப்பணும்னு ஒரு லெட்டர் எழுதுறாரு.
அந்த லெட்டர் போய் சேர்ந்த உடனே காஃபிர்கள் எல்லாம் கோபத்தில் கிட்டத்தட்ட ஏராளமான நபர்கள், ஏராளமான ஒட்டகங்கள், ஏராளமான கவச ஆடைகளோட கிளம்புறாங்க. கிளம்புனா இவர் அபூ சுஃபியான் எப்போதும் போற பாதையில போறாம வேற பாதையை மாத்தி கிளம்பிடுறாரு, தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சு மறுபடியும் அந்த படை வந்து பத்ர் பக்கத்துல வந்துட்டாங்க. அப்ப லெட்டர் எழுதுறாரு, இந்த மாதிரி வியாபார கூட்டம் தப்பித்து விட்டது, வியாபார கூட்டம் பாதுகாப்பானதாக ஆகிவிட்டது அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. ஆனா அந்த குறைஷிகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. வந்தது வந்துட்டோம், நாம என்ன செய்வோம், இங்க தங்கியிருந்து பத்ருடைய இந்த இடத்துல தங்கியிருந்து இதை ஒரு கொண்டாட்டமா கொண்டாடி கொண்டு வந்த ஒட்டகங்கள் எல்லாம் சமைத்து மது அருந்தி ஒரு சந்தோஷமாக அந்த கேலியில் கழித்துக் கொள்ளலாம் என்பதாக அந்த குறைஷிகள் எல்லாம் மதுரையில் தங்குகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வருகின்ற வழியில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே வருகிறார்கள். யா அல்லாஹ், என்னுடைய சஹாபாக்கள் எல்லாம் யா அல்லாஹ் ஜுஃபாத்தன் உராத்தன், அவர்கள் வருபவர்கள் எல்லாம் பசித்த நிலையில் வருகிறார்கள், அவர்களுக்கு நீதான் உணவளிக்க வேண்டும். ஒரு சில நபர்கள் எல்லாம் சட்டை இல்லாமல் வருகிறார்கள், வக்சுவும், அவர்களுக்கு நீதான் ஆடை அளிக்க வேண்டும். ஒரு சில நபர்கள் தங்களுக்கு பயணிக்கு வருவதற்கு வாகனம் இல்லாமல் வருகிறார்கள், அவர்களுக்கு நீதான் வாகனம் அளிக்க வேண்டும் என்று துவா செய்து கொண்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். பத்ருனுடைய யுத்தம் ஆரம்பமாவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அமைக்கப்பட்ட அந்த கூடாரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து கொண்டு அல்லாஹ் தஆலாவிற்கு துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் என்கின்ற தஸ்பீஹை ஓதிக்கொண்டே துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹில் அஸாபா லம் துஅபத் ஃபில் அர்ல். அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ் இந்த கூட்டம் அழிக்கப்பட்டால், தன்னுடைய சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், இன் துஹ்லிக ஹாதிஹில் அஸாபா, இந்த கூட்டத்தினர்கள் இந்த போரில் தோற்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டால் லம் துஅபது ஃபில் அர்ல், உன்னை உலகத்தில் பூமியில் வணங்குவதற்கு ஒரு ஆள் கூட இருக்க மாட்டார்கள் யா அல்லாஹ் என்று அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ செய்கிறார்கள். அல்லாஹு தாலா மலக்குமார்களை இறக்கி அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தான் என்பது வரலாறு. பத்ருனுடைய யுத்தம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளேந்தி போர் செய்த முதல் யுத்தம் பத்ருனுடைய யுத்தம். அதுக்கு முன்னாடி வத்தான் என்கின்ற போர், கஸ்வத்தை வத்தான் என்கின்ற போர் செஞ்சிருக்கிறான். ஆனால் சிறப்புமிக்க போர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட போர் இந்த போர் தான். மதீனாவாசிகள், மக்காவாசிகள் கிட்டத்தட்ட 313 நபர்கள் முஹாஜிரிகளும் அன்சாரிகளும் கலந்த கூட்டம். அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை இறக்கி போர் செய்கிறான். எந்த அளவிற்கு மலக்குமார்களை இறக்கினான்னா, சஹாபாக்கள் எல்லாம் தங்களுடைய போரினுடைய அந்த வரலாறை ஹதீஸ்களில் எழுதுவார்கள். அந்த எதிரிகளின் மீது தாக்குவதற்காக வேண்டி வாளை ஓங்கினார்கள் என்று சொன்னால் அந்த எதிரிகளுடைய தலை அவனுடைய உடலிலிருந்து தனியாக கலண்டு விழும் என்பதாக வரலாறுகளில் எழுதுவார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், 3 சஃப்புகளாக வானத்திலிருந்து மலக்குமார்கள் இறங்கினார்கள். முதல் சஃபில் 1000 மலக்குமார்கள். அந்த மலக்குமார்களுக்கு தலைவராக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், இரண்டாவது 1000 மலக்குமார்கள் இறங்கினார்கள். அந்த மலக்குமார்களுக்கு தலைவராக மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், மூன்றாவது ஒரு 1000 மலக்குமார்கள், அந்த மலக்குமார்களுக்கு தலைவராக இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகிறார்கள். அந்த எதிரிகள் கூட அந்த போர்ல எப்படி நடந்துச்சு சொல்லுவாங்க, ஒரு வெள்ளை நிற ஆடை அணிந்த நபர் வருவார். அவர் கையில் அகதீம் ஹைசூம் அகதீம் ஹைசூம், அவருடைய வாகனத்தை இது போன்ற ஹைசூம் ஹைசுமே முன்னேறு ஹைசுமே முன்னேறு என்று சொல்லிக்கொண்டே அந்த வாகனத்தில் வருவார். வந்து எங்களுடைய முகத்தில் சாட்டையை வைத்து அடிப்பார். அந்த சாட்டையினுடைய அந்த ஒளியின் காரணமாக எங்களுடைய உடல்களில் காயம் மட்டுமல்ல, ஒரு சில நபர்களுக்கு ரூஹும் அந்த உடலை விட்டு பிரிந்தது என்பதாக எதிரிகள் இந்த பத்ருடைய யுத்தம் குறித்து சொல்வார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், போர் நடந்துகிட்டே இருக்கும்போது திடீரென்று ஒரு விதமான காற்று வீசுவதை நான் உணர்ந்தேன், ஒரு விதமான வானிலை மாறக்கூடிய விஷயத்தை நான் உணர்ந்தேன். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன் மலக்குமார்கள் இறங்கி போர் செய்கிறார்கள் என்பதாக. அதே மாதிரி பத்ரு சஹாபிகள், பத்ரு யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபிகள் சாதாரணமான சஹாபிகள். எங்க ரசூலுல்லாஹ் எந்த சபைக்கு போனாலும் பத்ரீன்கள் இருக்கிறார்களா, யாராச்சும் பத்ரு சஹாபி இருக்கிறாங்களா இருக்கிறாங்கன்னு கேட்பாங்க. ஜனாசா தொலை வைப்பதாக இருந்தால் கூட இந்த ஜனாசா இவர் ஷஹீத பத்ரன், எப்ப ஜனாசா தொலை வைக்க போனாலும் அந்த ஜனாசாவை பார்த்து கேட்பார்கள், இவர் பத்ரா, இவர் பத்ரீனா, இவர் பத்ரே கலந்து கொண்டாரா, இவர் பத்ரே கலந்து கொண்டார். இன்னொரு ஒரு சில ஹதீஸ்களில் காணப்படுகிறது, அந்த பத்ரியின் சஹாபியாக இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொலைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தக்பீர் கட்டுவார்கள் என்பதாகவும் ஹதீஸ்களில் காணப்படுகிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஜிப்ரீலே, மலக்குமார்களில் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு கூட்டம் இருக்குதா? மலக்குமார்கள்ல சிறந்த மலக்குமார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்கள்ல ஏராளமான படித்தரங்கள் உண்டு. அதே மாதிரி மலக்குமார்கள்ல இந்த மாதிரி சிறந்தவர்கள், இவரை விட வேறு மேலானவர் என்கின்ற ஒரு படித்தரம் இருக்கிறதா அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அது திருப்பி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, உங்க சஹாபிகள்ல சிறந்தவங்க யாராச்சும் இருக்கிறாங்களா? ஆமா, என்னுடைய சஹாபிகளில் எல்லா சஹாபிகளும் சிறந்த சஹாபிகள் தான் இருந்தாலும் யார் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டார்களோ அவர்கள் மற்ற சஹாபியை விட ஒரு படி மேலானவர்கள். இந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி உங்களுடைய தோழர்களில் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபிகள் சிறந்த சஹாபிகளாக இருக்கிறார்களோ அதே மாதிரி தான் அன்னைக்கு அல்லாஹ் தஆலா இறக்குன அந்த மலக்குமார்கள், பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட மலக்குமார்கள் மற்ற மலக்குமார்களை விட சிறந்தவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு சிறந்த யுத்தம் பத்ருடைய யுத்தம். பத்ர் அப்படின்னா ஒரு கிணறுடைய பேருக்கு தான் பத்ர். ஆரம்பத்துல பத்ர்னு சொல்லக்கூடிய நபர் அந்த கிணறை தோண்டி பத்ர்னு சொல்லக்கூடிய அந்த நபரினுடைய கிணறா இருந்துச்சு அந்த கிணறு. அது அப்படியே பத்ரா மாறி அந்த கிணற்றுக்கும் பத்ர் என்ற பெயர் வந்துச்சு. அந்த கிணற்றை கைப்பற்றுவதற்காக வேண்டித்தான் அந்த யுத்தம் ஆரம்பமானது. அந்த கிணற்றில் கைப்பற்றுவதற்காகவும் அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை அபகரிப்பதற்காகவும் ஆரம்பத்தில் இதை மையமாக வைத்துதான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. மூன்று நபர்கள் இஸ்லாத்திலே மூன்று நபர்கள், காஃபிர்களே மூன்று நபர்கள் ஆரம்பத்தில் இறங்கி போர் செய்து பின் போரை அல்லாஹ் தாலா இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக்கி கொடுத்து முஸ்லீம்கள் அந்த போரில் அல்லாஹ் தாலா இஸ்லாமியர்களை வெற்றி பெற செய்தான். அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான், உஹது யுத்தத்திலேயே இந்த மாதிரி ஒரு தாக்குதலுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்தாங்கன்னா, உஹது யுத்தம் செல்லுகின்ற பொழுது சஹாபாக்களுக்கு ஒரு வித எண்ணிக்கை மீதான எண்ணம், நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தது. அதனால் அல்லாஹ் தாலா கொஞ்சம் அடியை கொடுத்து அப்புறம் வெற்றியை கொடுத்தான். ஏன் அதுக்கப்புறம் பத்ர் யுத்தத்துல முழுக்க முழுக்க சஹாபாக்களுக்கு எதுவுமே தெரியாது. அல்லாஹ்வை நம்பி களத்துல இறங்குனாங்க. அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்தான். அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான் இரண்டு ஆயத்திலையும், உங்களுடைய தவக்குல் என்பது எண்ணிக்கை சார்ந்ததாக இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க உங்களுடைய தவக்குல் என் மீது உண்டான தவக்குலாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா இந்த இரண்டு ஆயத்தில் சொல்லித் தருகிறான். ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்தில் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.